ராஜா விட்டு பிள்ளை இல்லையா? அந்த கைலாசத்தில் 1000 சேடியர்கள் சூழ அந்த பெண்ணு தவம் செய்வதற்கு அந்த ராஜா ஏற்பாடு பண்ணினார். அப்படி ஏற்பாடு பண்ணும்போது யாரும் உள்ளார வர முடியாது. அந்த நேரத்திலே ஒரு வயதான கிழவர் ஒருத்தர் வந்தார். வயசானவங்க தானே அப்படின்னு உள்ளார அலோவ் பண்ணாங்க. யாரு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க? 5 வயது குழந்தை பார்வதி சிவபெருமான குறித்து தவம் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். அந்த பெரியவர் வந்து அவருக்கு 90 வயசு ஆயிட்டு அவரு அங்கேருந்து வந்து இங்க யாரு தவம் பண்றது அப்படிங்கிறாங்க. அந்த எல்லாரும் அந்த தவம் பண்ண அந்த 5 வயசு குழந்தைய காட்டினாங்க. என்ன தவம் பண்றீங்கன்னு கேட்டாங்க. உங்களாம் எல்லா செல்வமும் இருக்கு, இன்னைக்கு எதுக்கு தவம் பண்றீங்க, யாரை குறித்து தவம் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சிவபெருமானை குறித்து தவம் பண்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அந்த பெரியவர் சொன்னாரு, இந்திரனை குறித்து தவம் பண்ணுங்க, அவன் எல்லா செல்வங்களும் தருவான் அப்படின்னு சொன்னார். ஆனா ஒத்துக்கல. அதற்கப்புறமா குபேரன், இந்திரன் இப்படி ஒவ்வொரு வரா சொன்னாங்க. ஆனா அவர் ஒத்துக்கவே இல்லை. கடைசியா சிவபெருமான நான் தவம் பண்றேன் அப்படின்றார். உடனே அந்த பெரியவர் சொன்னாரு, அவர் ஒரு வீடு கிடையாது, ஒரு நகை நட்டெல்லாம் அங்கே சிவபெருமான் நகையை போட்டிருக்காரு, பாம்பெல்லாம் இருக்கு பாருங்க, சங்கராபரணம், பாம்பெல்லாம் எடுத்து மேலே போட்டுக்குவாரு அவரு. நல்ல ட்ரெஸ்ஸு கூட கிடையாது, புலித்தோலை அணிந்துக்குவாரு. இவரை போய் நீங்க இருக்கிற உட்காருங்க அப்படின்னு உடனே அம்மாவுக்கு அந்த பார்வதி தேவியாருக்கு கோபம் வந்துட்டு, இந்த பெரியவரை தூக்கி அந்த குளத்துல போடுங்க அப்படின்னாங்க. பெண்கள்லாம் தூக்கி அந்த பெரியவரை தூக்கி குளத்துல போட ஆரம்பிச்சுட்டாங்க. சுவாமி அப்படியே விஸ்வரூபமா காட்சி கொடுத்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் பார்வதி தேவியாருடைய கல்யாணம். அதனால இவங்கெல்லாம் நாம நல்ல பல செய்திகளை இந்த நேரத்தில் நாம புரிஞ்சுட்டோம். நின்றோ இருந்தோ கிடந்தோ நடந்தோ நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழுதாவரையால் ஒன்றும் அரும்பொருளே.
அருளே உமையே இமயத்து அன்று பிறந்தவளே. இமாச்சலத்தில் பிறந்தவ பார்வதி தான். இமயத்து அன்று பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே.
ஹலோ ஹலோ, தார்மையண்ணா எங்க இருந்தாலும் நன்றி சொல்லிட்டு வரணும். தார்மையண்ணா நன்றி சொல்லிட்டு வாங்க.
அடுத்தபடியாக இப்பொழுது நந்திகேஸ்வரர் ஆகப்பட்டவர் பிரதிஷ்டை செய்ய உள்ளது. இந்த பக்த கோடி பெருமக்கள்லாம் சில்லற காசை தூக்கி போடாதீங்க. சுவாமி கடியில வைக்கிறீங்க, தங்கம் வெள்ளி சில்லற காசு இதெல்லாம் அப்படியே கையில கொடுத்தீங்கன்னா சுவாமி கடியில வச்சு சுவாமியை எடுத்து வச்சிருவாங்க. அடுத்தபடியாக அட்டபந்தனம் மருந்து சாத்துதல் சுவாமிக்கு எல்லாம் அரங்கனை சொல்லணும்.
நந்திக்கிட்ட காசெல்லாம் வைத்து அது சொன்ன மாதிரி நந்திகேஸ்வரர் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. நாம் திருக்கோயிலுக்கு வந்தால் நந்தியை கேட்டுட்டு தான் உள்ளார நுழையணும். அதுக்கு பக்கத்தாப்புல துவாரபாலகர்களாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு துவாரபாலகர் அப்படி கையை உள்ளார காட்டுவார், இன்னொரு துவாரபாலகர் ஒரு விரலை மட்டும் காட்டுவார். இறைவன் ஒருவர் தான், அவர் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு அந்த துவாரபாலகர் ரெண்டு பேரும் வாசல்ல இருப்பாங்க. அவங்களுடைய அனுமதி பெற்று தான் நம்ம உள்ளார சாமியை போய் கும்பிடணும். அதுக்கு முன்னாடி நந்திகேஸ்வரர் இருப்பார். அதனால அப்பேற்பட்டதான நந்திகைக்கு மருந்து சாத்தி வழிபாடு செய்ய இருக்கிறார்கள் என்பது.
தயவு செய்து வழி விட்டு நில்லுங்க. நந்தி தூக்குறாங்க, கால் கை மட்டும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. தயவு செய்து பக்த கோடிகள் அனைவரும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
வந்தே சமமுருகுமடியாருக்கு தானுபகம் தந்தே பறிவோடு தான் போயிருக்கும் தகமுகமோ பைந்தே நலங்கே பருமடியாமல் தானமும்
ஹலோ, வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு கிட்ட வராதீங்க, வழி விட்டு நில்லுங்க.
எட்டத்தை இல்லைங்க.
ஞாயிறு திங்களமே
அரோ
பகவின் மனமனசேகரி சென்றிருக்க எங்கட்கொரு தவம் எய்தியவாக நிறைந்த விண்ணோ தங்க புவித்த தலைமை விமோத ரகக்கடலோ எங்கட்பணியனமே தீர்கோளும் பொருளே பொருளே பொருள் குடிக்கும் பொருமே அருகோருமே அருளே மருளில் வருங்கருணே அனசுவர்க்கத்தில் இருந்தது என்று ஒளியொளியாய் இருக்கும் அருளே வருகின்றே நம்பியாதர தம்பிகையே. பூரணி புராதனி சுமங்கலே புராந்தகி திரியம்பகி பூரணி புராதனி.
ஹலோ, கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க, ஓரமாக நில்லுங்க. பொதுமக்கள் அனைவரும் ஓரமாக நிற்கவும்.
நந்திகேஸ்வரத்தை வந்து கூட்டமா நின்று அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க? அவங்க வழி விட்டு ஓரமா இல்லைங்க. பூரணி புராதனி சுமங்கலை சுதந்தரி புராந்தகி திரியம்பகி எழில் புங்கவி விளங்கி சிவசங்கரி சகசிரதள புட்பரிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீதநாயகி குணாதீதநாதாந்த சக்தி என்று உன்னாமமே. இந்த பாட்டு பாடணும்னா அம்பாளுடைய மடியிலேருந்து புஷ்பங்கள்லாம் கீழே விடறது பாருங்க. அதை பார்த்த வாழ்க்கை தெரியும். பூரணி அம்பாளுடைய நாமங்கள் பாருங்க. பூரணி புராதனி சுமங்கலி சுதந்தரி புராந்தகி திரியம்பகி எழில் புங்கவி விளங்கு சிவசங்கரி சகசிரதள புஷ்பமிசை வீற்றிருக்கும் நாரணி சகசிரதள புஷ்பமிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீத நாயகி குணாதீத நாதாந்த சக்தி உன்னாமமே பூரணி புராதனி சுமங்கல சுடங்கி புராந்தகி திரியம்பகி எழில் புங்கவி உன்னாமமே விளங்கு சிவசங்கரி சகஸ்ரதள புஷ்பவிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீத நாயகி குணாதீத நாதாந்த சக்தி என்று உன்னாமமே உச்சரித்திடு உன் அடியார் நாமமே நான் உச்சரிக்க வசமோ ஆரணி சடைக்கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடி என்ற அன்னையே, அகிலாண்ட கோடி என்ற அன்னையே, அன்னையே அகிலாண்ட கோடி என்ற அன்னை பின்னையும் கண்ணி என மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே மயிலே ஆனந்த மயிலே. பாரணியும் இரு கொங்கை மாதர் மணி கங்கை புகழ் வடம.